Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக மடக்கு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதே போல் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டேங்க. 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டையை நம்ம பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் இப்போ ஒரு முட்டை உடச்சி ஊற்றுறேன். அதே போல் இன்னொரு முட்டையும் நான் உடச்சி ஊற்றிட்டேன். அவ்வளோதான். இப்போ அது கூட வந்து 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்க போகிறேன். சர்க்கரை போட்டுட்டு நம்ம விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி அடித்து வச்சுக்கணுங்க. இதை பாருங்கள், நான் எந்த மாதிரி அடிக்கிறேன்னு பாருங்கள். இதே போல் தான் அடித்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு பச்சரிசி மாவுங்க. இந்த பச்சரிசி மாவை நம்ம அதில் கொட்டிக்கலாம். முட்டை கலவையில் நம்ம கொட்டிக்கலாங்க. கொட்டியாச்சு. இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம கலந்து விடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து விடணும். தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த முட்டையிலேயே நம்ம வந்து கலந்து வச்சுக்கலாங்க. கரெக்டாக இருக்கும். 2 முட்டை அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எனக்கு இது கரெக்டாக இருக்குது. அதே போல் நம்ம நல்லா பிசைஞ்சு இப்படி வச்சுக்கணும். இப்போ இதில் சூடான எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டேன். ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிசைகிறேன் பாருங்கள். ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும். நல்லா பிசைஞ்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவில் இருக்குதுன்ட்டு. இப்போ நான் ஒரு பிளேட் வச்சுருக்கேன். பிளேட் மேலே ஒரு கவர் வச்சுருக்கேங்க. கவரில் எண்ணெய் தடவி கொஞ்சம் நம்ம செஞ்சு வச்ச உருண்டைகளை கொஞ்சமாக எடுத்து இந்த பால்ஸ் மாரி நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எடுத்து நம்ம இந்த கட்டையில், பூரி கட்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பக்கம் தேய்ச்சி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் தேய்ச்சி எடுத்துக்கணும். எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நடு கட்டை விரலை எடுத்து நடுவில் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு மடி, அந்த பக்கம் ஒரு மடி மடித்து எடுத்து வச்சுக்கணுங்க. மடக்குக்கு எவ்வளோ சூப்பராக அருமையாக எடுத்து வச்சிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ நான் ஒரு பிளேட்லேயும் மாற்றி வச்சுக்கிறேன். நான் எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள் பிளேட்டில். இப்போ அதே போல் நம்ம எல்லா மாவுலேயும் அதே போல் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்து வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா செஞ்ச மடக்குகளை ஒன்று ஒன்றா எண்ணெயில் வைக்கலாங்க, போடலாம். இதே போல் பொறுமையாக போடணும். எண்ணெய் வந்து மேலே தெளிச்சிடக்கூடாது. பொறுமையாக போடுங்க.
நல்லா ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறம் மறுபக்கம் நம்ம திருப்பி போடலாம். பொறுமையாக நம்ம திருப்பி போடணுங்க. பொறுமையாக தான் வேகும். அதனால் கொஞ்சம் மாவு மாவாக இருக்கும் உள்ளே. நம்ம பொறுமையாக நம்ம வேக வச்சுக்கணும். நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நான் ஒரு பிளேட்லேயே மாற்றிடுறேன். இப்போ எடுத்ததை நம்ம பிளேட்டில் பிளேட்டையும் மாற்றி வச்சுட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நம்மளோட மடக்கு ஸ்வீட் நல்லா தயாராகிடுச்சு. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.